இப்போ என்னென்னா, அமெரிக்காவே ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அது காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் நம்ம போட்டிருந்தோம், நம்ம தான் ஃபஸ்ட்டு போட்டோம் தமிழ் மீடியாவில், ட்ரம்ப்புக்கு வந்து மிக தீவிரமாக நோய் தொற்று ஏற்பட்டிருக்கிறது, கையெல்லாம் வீங்கி இருக்குது, கையில் கோடு விழுந்திருக்கு, ஏன்னா அது ஒரு நோயின் அறிகுறி, ஏன்னா அதே மாதிரி அவர் கால் வீக்கம் அடைந்திருக்கிறது அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் நம்ம போட்டோம் 2-3 நாளைக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் ட்ரம்ப் வந்து முழுமையாக வெளியில் வரலன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம அந்த செய்தி போட்டதுக்கு பிறகு 3 நாள் ஆகுது. இன்னும் ஜி ஜின்பிங் அங்கே வந்து சிஓ மாநாடு நடந்துகிட்டு இருக்கு சைனாவில். மிக முக்கியமாக உலகின் அமெரிக்காவின் முதல் எதிரிகளான ரஷ்யா, சைனா, தற்போது புதிய எதிரியாக உருவெடுத்து கொண்டிருக்கும் இந்தியா, 3 நாட்டுடைய அதிபர்கள், நம்ம பிரதமர் 2 நாட்டோட அதிபர்கள் சந்திச்சிருக்காங்க. இந்நேரம் ட்ரம்ப் வெடிச்சு செதறியிருப்பார். காலையில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, மத்தியானம் ஒரு ப்ரெஸ் மீட்டு, சாயந்தரம் ஒரு ப்ரெஸ் மீட்டுன்னு. ஆனால் ட்ரம்ப் வெளியே வரலன்ற போதே அவர் உடல்நிலை எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். மோசமான ரொம்ப படுத்த படுக்கையெல்லாம் இல்லை, கொஞ்சம் பேசாமல் இருக்க சொல்லியிருக்காங்க. நேற்று மட்டும் ஒரு அறிக்கை வெளியே வந்தது, மற்றபடி ட்ரம்ப் நேரில் தோன்றவே இல்லை. ஸோ இந்த நேரத்தில் தான் பீட்டர் நவ்ரோ வந்து ஒரு தகவலை சொல்லியிருக்கார். பீட்டர் நவ்ரோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு 80 வயதுக்கு மேற்பட்ட ஒரு மூத்த அரசியல்வாதி, ட்ரம்ப்போட ஃபினான்சியல் அட்வைசரு, பிஸ்னஸ் அட்வைசர் அப்படின்னு சொல்லலாம். ட்ரம்ப்னா ட்ரம்ப்போட பர்சனல் கிடையாது, அமெரிக்காவோட அட்வைசர். ஸோ இந்த டாக்ஸுக்கு பின்னணியில் 50% டாக்ஸ் போட்டு தாளிச்சதுக்கு பின்னணியில் இந்த பீட்டர் நவ்ரோ இருக்கார் அப்படின்றத மாற்று கருத்து இல்லை. அவர் ஃபோட்டோ போடுற பாருங்க, மிக வயதான பழுத்த அரசியல்வாதி, பழுத்த மனுஷன். ஸோ அப்படி இருக்கும்போது பீட்டர் நவ்ரோ ஒரு வார்த்தை விட்டது தான் இன்னைக்கு பரபரப்பாக போயிட்டு இருக்கு. என்னன்னா, பிராமணர்களை இழுத்துருக்க. ஏன்னா இது இந்தியாவுடைய உள் கட்டமைப்பு, உள்நாட்டு விவகாரம், ஒரு ஜாதி தொடர்பான விவகாரம். இப்போ தென்னாட்டில் திராவிடர்களுக்கும் பிராமணர்களுக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு. மத ரீதியாக 2 பேருமே இந்துக்களாக இருந்தாலும் பல்வேறு கருத்து மோதல்களுக்கு எல்லாம் இருக்கு. பிராமணர்கள் வந்து சகோதரர்கள் நமக்கு. ஆனால் பிராமணியம், பெரியாரே என்ன சொல்லியிருக்காருன்னா, பிராமணர்கள் நமக்கு எதிரி கிடையாது, பிராமணியம் தான் எதிரி, பிராமணியத்தை பின்பற்றுபவர்கள் தான் எதிரின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரியான ஒரு புரிதலோட தான் இங்கே இந்தியாவில் இருக்கு. நம்ம 1000 சண்டை போடுவோம், நம்ம ஊரு, இவன்ட்ட சண்டை போடுவோம், அவன்கிட்ட சண்டை போடுவோம், ஒன்றா இருப்போம், ஒன்றா சேர்ந்துக்குவோம், இருப்போம். இதை நம்ம பேசலாம், நம்ம பேசிக்கலாம். நிச்சயமாக 98% பிராமணர்கள் தான் இந்தியாவை கையில் வச்சிருக்காங்க. டெல்லியில் உள்ள அதிகாரிகளில் 90 உயர் அதிகாரிகள் இந்தியாவை ஆளக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு, அமைச்சர்களுக்கு அடுத்து 2ஆம் நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே பிராமணர்கள் நமக்கு தெரியும். அவர்களோட ஆதிக்கம் தான் இருக்குது. அவர்கள் பல தீய, அதாவது பிராமணியத்தை பின்பற்றுபவர்கள், ஜாதி ரீதியாக பின்பற்றுபவர்கள் பல அழிவு வேலைகளை செய்து கொண்டிருப்பார்கள் இருக்கிறார்கள் என்பது இந்திய மக்களுக்கு நன்றாக தெரியும், தென்னிந்திய மக்களுக்கு மிக நன்றாக தெரியும். அதெல்லாம் வேற விஷயம், அது நம்ம உள்நாட்டு பிரச்சனை. ஆனால் ஒரு வெளிநாட்டை சேர்ந்த ஒரு அதிபரோ, ஒரு அதிபருக்கு இணையான பதவியில் இருக்கக்கூடியவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜாதி பிரிவினைவாதத்தை பற்றியோ, இல்லை ஜாதியை பற்றியோ, இல்லை ஒரு ஜாதிக்காரன் வந்து இன்னொரு ஜாதிக்காரன் டாமினேட் பண்ணுறான், ஒரு ஜாதிக்காரன் இன்னொரு ஜாதிக்காரனோட பணத்தை ஆட்டையை போடுறான்னு சொன்னது இதுதான் வரலாற்றில் முதல் முறை.
அவர் பீட்டர் நவரோ என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து இந்தியாவுக்கு எதிரி கிடையாது. அப்புறம் மோடியும் புகழ்ந்து பேசுறாரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே போட்ட நம்ம இது ப்ரோக்ராமை நம்மளுடைய நிகழ்ச்சி நான் நம்மளோட இது சாரி நம்மளுடைய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு ஒன்று தெளிவாக தெரியும், பார்ப்பவங்களுக்கு வெளியே பார்ப்பவர்களுக்கு தெளிவாக தெரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போட்டிருந்த பல வீடியோக்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலே அது கோர்வையாக வரும் உங்களுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அதாவது RSS உடைய தலைவர் மோகன் பகவத்தை 4 அமெரிக்கர்கள், அமெரிக்க CIA சேர்ந்தவர்களும் சில அதிகாரிகளும் சந்திச்சார்கள். இந்தியாவிலே நம்ம மட்டும்தான் போட்டோம். எப்போனா ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி. என்ன கட்டாயிடுச்சா?
இல்லை சார்.
அப்படியே ஆயிடுச்சுங்க.
இல்லை, நான் ஆடியோ செக் பண்ணுறேன்.
அந்த மாதிரி சரி, கடந்த ஒரு 3 மாதங்களுக்கு முன்பு 4 CIA தொடர்பானவர்களும் எதிர்கட்சி ஆளும் கட்சியை சேர்ந்த 2 எம்பிக்கள் மோகன் பகவத்தை வந்து சந்திச்சாங்க அப்படின்றத நம்ம போட்டோம். நீங்க உங்க எல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அவர் வந்து என்னன்னா, RSS உடைய தலைவர் மோகன் பகவத், மோகன் பகவத்துக்கும் இந்த அதிகார மையத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அமெரிக்கர்கள் எதுக்கு அமெரிக்க எம்பிக்கள் வந்து மோகன் பகவத்தை வந்து சந்திக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்தோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதை பற்றியும் அடுத்த வீடியோ போட்டோம். என்னன்னா, மோடியை பதவியிலிருந்து அகற்றுவதற்கு RSS அமெரிக்காவோட சேர்ந்து லாபி பண்ணுது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் வந்தது. அதையும் நம்ம போட்டிருந்தோம். அது பரவலாக பேசப்பட்ட ஒரு விஷயம். அந்த மோதல், RSS மோதலை பற்றி நம்ம 2 வருஷமா எக்ஸ்க்ளூசிவா பேசிக்கிட்டு இருக்கோம். உள்ள நடக்கிற தகவல் வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த நிலையில் என்னன்னா, RSS கைக்குள் போட்டுக்கொண்டு மோடியை மாற்றுவதுதான் அமெரிக்காவோட திட்டமாக இருந்தது. அது நடைபெறவில்லை. மோடி இந்த ரவுண்டு ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னோடனே, ஏன்னா RSSனாலே பிராமணர்கள் தானே, சித்பவல பிராமணர்கள் தான் அந்த இதை துவக்கியவர்கள். மோகன் பகவத்தும் ஒரு பிராமணர் தான். இப்படி இருக்கும்போது அவர்கள் கடுப்பாயிட்டாங்கன்றாங்க. மோடியை வந்து தூக்கிடுவோம் தூக்கிடுவோம், நாங்கள் சேர்ந்து எல்லா வேலையும் பார்க்குறோம்னு சொல்லிட்டு கடைசியில் மோடிக்கு ஆதரவாக 2-3 நாளைக்கு முன்பு மோகன் பகவத் டெல்லியில் நடந்த RSS கூட்டத்துக்கு பிறகு நாங்கள் அப்படிலாம் மோடியை மாறணும்னு சொல்லி 75 வயசு ஆனால் போகணும்னு எந்த இதுவுமே இல்லையேன்னு சொல்லி திடீர்னு பல்ட்டி அடித்தது அமெரிக்காவை ஆத்திரம் கொள்ள செய்து விட்டது. அதனால என்ன பண்ணிட்டாங்க, அவர்கள் ஆத்திரத்தில் பிராமணர்கள் மீது பாய ஆரம்பிச்சு விட்டாங்க. இதுதான் நமக்கு அங்கிருந்து வரக்கூடிய தகவல். திடீர்னு வந்து பீட்டர் நவரோ வந்து பிராமணர்கள் பற்றி எப்படி பேச முடியும்? ஒரு நாட்டுடைய ஃபினான்சியல் அட்வைசரு இந்த நாட்டில் உள்ள ஜாதியை பற்றி பேசுகிறாரு, பிராமணர்கள் கொள்ளையடிக்கிறான். அதாவது என்னன்னா, டீசலை இது இப்போ பெட்ரோல் டீசல் இது க்ரூட் ஆயிலை வாங்கி எல்லாம் இது பண்ணி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து கொள்ளை லாபம் அடிக்கிறார்கள் பிராமணர்கள், இந்தியர்கள் பாவம், இந்தியர்களுக்கு அந்த பலன் போய் சேரலைன்னு சொல்லக்கூடிய தைரியமும் எப்படி ஒரு ஜாதி பற்றியோ ஒரு இந்தியாவுக்குள்ள நடக்கக்கூடிய உள்கட்டி உள் பிரச்சனையை பற்றியோ எப்படி அவர் பேசுகிறாரு நவ்ரோ அப்படின்னா அதுக்கு இதுதான் காரணம். RSSஐ வைத்து நீண்ட காலமாக பேச்சுவார்த்தை நடத்தி மோடியை தூக்கணும்னு நினச்சது, மோடியை தூக்க முடியல, இவர்கள் உறுதி கொடுத்தபடி செயல்படலைன்னொடனே பிராமணர் மீது அமெரிக்க அரசு பாய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ஸோ இதுதான் இப்போ தான் வந்து நாடு முழுவதும் உள்ள பேப்பர் டிவிலெல்லாம் இதை பற்றி விசாரிக்கணும். ஏன்னா பிராமணன்ற வார்த்தை, இந்த வார்த்தையை எந்த வெளிநாட்டு சக்திகளும் பயன்படுத்தியதில்லை. ஸோ அது முதல் முறையாக அமெரிக்கா ஒருத்தர், அதுவும் ட்ரம்ப்புக்கு வேண்டியவர், ஆத்திரத்தில் பயன்படுத்துகிறாரு. ஏன்னா அதில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எக்கேடு கெட்ட போவோம். நம்ம உள்நாட்டுக்குள்ள என்னவெல்லாம் அடிச்சுக்கிறான், பிராமணன் சம்பாதிப்பான், இவன் குஜராத்காரன் சம்பாதிப்பான், உத்தரப்பிரதேசக்காரன் சம்பாதிப்பான். அது உள்நாட்டு பிரச்சனை. நம்ம அதுக்குள்ள என்ன இப்போ பேசணும், அவர்களை எப்படி தட்டணும், இல்லை அவர்கள்ட்ட எப்படி நம்ம அரசியல் செய்யணும், உள்நாட்டில் உள்ள மக்களுக்கு தெரியும். அதை வந்து அமெரிக்கா தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதைத்தான் வந்து நமக்குள் முரண்பாடுகள் இருந்தாலும் நமக்கு அதை பற்றி கவலையே இல்லை, புரியுதா? நமக்கு வந்து அதை பற்றி இருந்தால் கூட நம்ம உள்நாட்டுக்குள்ளே ஆயிரம் சண்டை வரும். நமக்கு மோடியை பிடிக்கும் பிடிக்காது, மோடியை எதிர்ப்போம், மோடி போயிட்டு ராகுல் வரட்டும்னு நினைப்போம், இல்லை ராகுல் போயிட்டு மோடி, அது வேற. ஆனால் நீ யார் தலையிடுவதற்கு அப்படின்ற கேள்வியை ஒட்டுமொத்த இந்திய கட்சிகளும் எழுப்பி இருக்கிறது. அதே மாதிரி என்னென்னா, இந்த பிராமணர்களை நீ வந்து பேர் சொல்லி, அதாவது ஒரு கூட்டம் சாப்பிடு, அந்த கூட்டத்துக்கு நீ தரமாட்டேன்னு சொல்லி அது வேற விஷயம். ஆனால் சொன்னது வந்து இது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. முதல் முறையாக ஒரு வெளிநாட்டை சேர்ந்தவர், அதுவும் குறிப்பாக அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் இது போன்று சொல்வது வந்து மிக ஆபத்தான அறிகுறியாக நம்ம பார்க்குறோம். எல்லாருமே இந்திய மக்கள் அப்படி தான் பார்க்குறாங்க. எனவே வந்து இன்னொரு சொல்லியிருக்காரு அவர், நவ்ரா என்ன சொல்றாருன்னா, மிக மோசமானவர்களா யாரு, ரஷ்யா அதிபர் புத்தினும் ஜி ஜின்பிங்கும் ரெண்டு பேரும் எதிரியாச்சே, எப்படி சந்திச்சாங்க ரெண்டு பேரும், எப்படி சந்திக்கலாம் அப்படிங்க. நீ என்ன சொல்ற, அது எவனை வேணாலும் நாங்கள் சந்திப்போம், சந்திக்காம போவோம், உனக்கு என்ன அதை பற்றி? நான் இந்த நாட்டோட உறவு வச்சுக்குவோம், சண்டையும் போடுவோம், அது அந்தந்த நாட்டுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு பொறுத்து தான் இருக்கு. ஆனால் நீ சொல்கிறபடி நான் எதிரின்னு யார் சொன்னா, சீனா எதிரின்னு யார் சொன்னா, இல்லை இது யாருன்னு சொன்னா? எங்கள் ஜி எப்படி வேணாலும் பல்ட்டி அடிப்பார். ஜி பல்ட்டி அடிக்கிற வேற விஷயம். திடீர்னு கட்டி பிடிப்பார். இந்த முறை தான் கட்டி பிடிக்கல, ஜி ஜின்பிங் கிட்டே விடலை, சும்மா கை கொடுத்துட்டு அப்படியே போயிட்டாங்க. அதே மாதிரி புத்தினும் கை கொடுத்து டீசெண்டாக இருந்துட்டாங்க. இல்லைன்னா ஜி வந்து தன்னோட அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துறதுல அவரை மிஞ்சின ஆளே கிடையாது. நீங்கள் பைடனாக இருந்தாலும் சரி, பைடன் வயசானவர் இருந்தாலும் நெருக்கி கட்டி பிடிக்கல, டப்புன்னு ஏதாவது ஒன்று ஆயிரும். ஆனால் வந்து நீங்கள் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எல்லாம் கட்டி பிடிச்சி தான் பேசுவார். அதுவும் இன்னும் இஸ்லாமிய தலைவர்களை பார்த்துட்டிங்கன்னா விடவே மாட்டார் கொஞ்ச நேரத்துக்கு. அப்படிப்பட்ட பாசக்காரர் நம்ம ஜி. அது யாரை கட்டி பிடிக்கணும் யாரை கட்டி பிடிக்கக்கூடாதுன்னு ஜி தான் முடிவு பண்ணணும், நாங்கள் தான் முடிவு பண்ணுமே தவிர அமெரிக்கர்கள் முடிவு பண்ணக்கூடாது அப்படின்றது தான் இப்போ இதை வாயிலாக ஒரு கருத்தாக நம்ம சொல்லிக்கிறோம். எனவே இதுதான் முதல் முறையாக அமெரிக்கர்கள் பிராமணர்களை போட்டு பாஞ்சிருக்காங்க. ஸோ அதை நாம் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.